இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகள் நூலின் இரண்டாவது பாகத்தை இப்பொழுது பார்க்கப் போகிறோம். இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகள் நூலின் முதல் பாக தொடர்ச்சிதான் இந்த பாகம். ஆகவே அந்த நூலின் முதல் பாக காணொளியை பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு இந்த காணொளியை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த முதல் பாகத்தின் இணைப்பு கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. நூலாசிரியர் அறிமுகத்தின் தொடர்ச்சி இதோ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கு ஒரு அடிப்படையான விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். நாம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகளை தேடிச் செல்வதன் நோக்கம் வெறுமனே பண்பாட்டை அறிவதோ இஸ்லாமிய நூல்களில் ஒன்றை அதிகப்படுத்துவதோ அல்ல. நிச்சயமாக மூளை விளையாட்டுக்கு பயன்படும் இதுபோன்ற வெற்று அறிவை நாம் நோக்கமாக கொள்ளவில்லை. இதுபோன்ற அற்ப நோக்கத்துக்காக நாம் பெருமுயற்சி செய்ய மாட்டோம். நாம் இந்த அறிதலுக்கு பின்னால் இயக்கத்தை விரும்புகிறோம். இந்த அறிவு நம்மை உந்தித்தள்ளும் சக்தியாக உருமாற வேண்டும் என்று விரும்புகிறோம். மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை செயல்படுத்த அவனது உள்ளத்தை விழிப்படையச் செய்ய விரும்புகிறோம். மனித சமூகம் தம் இறைவனின் பக்கம், அவன் அவர்களுக்கு வழங்கிய வழிகாட்டலின் பக்கம், அவன் அவர்களுக்கு அளித்த கண்ணியமான வாழ்க்கையின் பக்கம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறோம். வரலாற்றின் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இந்த நோக்கம் நிறைவேறியுள்ளது. மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு சமூகம் தோன்றினால் அது மனித சமூகத்தை நன்மையின் பக்கம், வளர்ச்சியின் பக்கம் கொண்டு செல்லும். இஸ்லாமிய வரலாற்றின் ஓட்டத்தில் தூய்மையான இஸ்லாமிய கண்ணோட்டத்திலிருந்து வெளிப்பட்ட இஸ்லாமிய பண்பாடு பிற கலாச்சாரங்களோடு சேர்ந்து வாழும் சூழலும் உருவானது. அவை இஸ்லாம் வெற்றி கொண்ட நாடுகளில் ஏற்கனவே இருந்த கலாச்சாரங்கள். வெற்றி கொண்ட அந்த நாடுகளில் முஸ்லிம்கள் போராட்ட வாழ்வை கைவிட்டுவிட்டு செல்வச் செழிப்பில் திளைக்கலானார்கள். அந்த சமயத்தில் அரசியல் பிரச்சினைகளும் பல்வேறு சிந்தனை பள்ளிகளால் கருத்து வேறுபாடுகளும் தோன்ற ஆரம்பித்தன. அரசியல் பிரச்சினைகளில் சில அலி மற்றும் முஆவியாவின் காலத்திலேயே தோன்றிவிட்டன. முஸ்லிம்கள் அரபி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க தத்துவத்தையும் கிறிஸ்தவ இறையியலையும் படிக்கலானார்கள். முஸ்லிம்களின் இந்த ஈடுபாட்டால் மனித சமூகத்தை வழிகேடுகளிலிருந்து விடுவிப்பதற்காக தோன்றிய தூய இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் வழிகேடுகளும் விசித்திரமான கருத்துகளும் புகுத்தப்பட்டன. இத்தகைய வழிகேடுகளிலிருந்து தூய்மையான இஸ்லாமிய கண்ணோட்டம்தான் மனித ஆற்றலை ஆக்கப்பூர்வமான வழியில் பயன்படுத்துகிறது. தேவையற்ற விஷயங்களில் அவனது ஆற்றல் வீணாகாமல் அது பாதுகாக்கிறது. இத்தகைய வழிகேடுகளால் ஏற்பட்ட பாதிப்பை இஸ்லாமிய அறிஞர்களில் ஒரு பிரிவினர் எதிர்கொண்டார்கள்.
அல்லாவை குறித்தும் அவனது பண்புகளை குறித்தும், விதி, மனிதனின் செயல்கள், பாவம், பாவ மன்னிப்பு ஆகியவற்றை குறித்தும் நடைபெற்ற விவாதங்களில் அவர்கள் மறுப்புரைகளையும் தெளிவுரைகளையும் வழங்கினார்கள். இதன் விளைவாக அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ, ஷியா, ஹவாரிஜ், முர்ஜிஆ, கதரியா, ஜபரியா, முஅ்தஸிலா என பல்வேறு பிரிவினர்கள் தோன்றினார்கள். அதே போன்று கிரேக்க தத்துவத்தையும் இறையியலையும் குறித்த விவாதங்களாலும் முஸ்லிம் சிந்தனையாளர்கள் பாதிக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கெனில் இஸ்லாமிய கண்ணோட்டம் கிரேக்க தத்துவம் இல்லாமல் முழுமையடையாது என்றும் கருதலானார்கள். நம் காலத்தில் மேற்கத்திய சிந்தனையால் பாதிக்கப்பட்டவர்கள் மேற்கத்திய சிந்தனையே உயர்ந்த சிந்தனை என்று தாழ்வு மனப்பான்மையில் எண்ணுவதைப் போல அவர்கள் எண்ணினார்கள். எனவே அவர்கள் கிரேக்க தத்துவத்தை போன்று இஸ்லாமிய தத்துவத்தை உருவாக்க முயற்சி செய்தார்கள். அரிஸ்டாட்டிலின் இறையியலை அடிப்படையாக கொண்டு இல்முல் கலாம் என்று சொல்லப்படும் தர்க்கவியலை தோற்றுவித்தார்கள். மனிதனின் அறிவு, உணர்வு, ஆன்மா என மனிதனின் ஒட்டுமொத்த பகுதிகளையும் விழித்து உரையாடும் இஸ்லாமிய கண்ணோட்டத்தை அதன் பரிபூரணத்துவத்திற்கு ஏற்ப தனிப்பட்ட வடிவில் எடுத்துரைப்பதற்கு பதிலாக இரவலாக பெற்ற கிரேக்க தத்துவத்தின் வடிவில் அதனை எடுத்துரைத்தார்கள். கிரேக்க தத்துவத்திலிருந்து சில கண்ணோட்டங்களையும் அதனோடு இணைத்து இரண்டு கண்ணோட்டங்களுக்கும் இடையே கருத்தொற்றுமையை, ஒத்திசைவை உருவாக்க முயற்சி செய்தார்கள். அதிலுள்ள சொல்லாடல்கள் அனைத்தும் கிட்டத்தட்ட கிரேக்க தத்துவத்திலிருந்து பெறப்பட்டவையே. கிரேக்க தத்துவத்துக்கும் தூய இஸ்லாமிய கண்ணோட்டத்துக்கும் மத்தியில் காணப்பட்ட என்றுமே ஒட்டாத இடைவெளி இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தூய்மையை களங்கமடையச் செய்தது. வலிந்து செய்யப்பட்ட இத்தகைய முயற்சிகளால் இஸ்லாமிய மெய்யியல், அதாவது இஸ்லாமிக் பிலாசபி தோற்றம் பெற்றது. அசலை விட்டுவிட்டு மேம்போக்கான சில விஷயங்களின் பால் அது கவனத்தை திருப்பியது. இவ்வாறு தோற்றம் பெற்ற இஸ்லாமிய மெய்யியலும் தர்க்கவியலும் இஸ்லாத்தின் இயல்புக்கும் அதன் வழிமுறைக்கும் முழுக்க முழுக்க மாற்றமானவை. எனது இந்த வாசகம் இஸ்லாமிய மெய்யியல் அல்லது பொதுவான மெய்யியலில் ஈடுபாடு கொண்ட பலரை திகைப்படையச் செய்யலாம் என்பதை நான் அறிவேன். ஆயினும் நான் உறுதியாக கூறுகிறேன், இஸ்லாம் கூறும் கண்ணோட்டத்தை இஸ்லாமிய மெய்யியல், தர்க்கவியல் என்று சொல்லப்படக்கூடிய வழிகேடான கருத்துகளிலிருந்தும் கண்ணோட்டங்களிலிருந்தும் முழுமையாக விடுவித்து திருக்குர்ஆனிலிருந்து நேரடியாக இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகளையும் அடிப்படைகளையும் பெறாதவரை நாம் தூய்மையான இஸ்லாமிய கண்ணோட்டத்தை பெற முடியாது. நாம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகளை பிற கொள்கைகளோடு ஒப்பிட்டு பார்ப்பதில் தவறேதும் இல்லை. ஆனால் இந்த கண்ணோட்டத்தின் அடிப்படைகள் குர்ஆனிலிருந்தே நேரடியாக பெறப்பட வேண்டும். அது முழுக்க முழுக்க அதற்கே உரிய தனிப்பட்ட வடிவில்தான் எடுத்துரைக்கப்பட வேண்டும்.
நான் மேலே குறிப்பிட்ட விஷயங்களிலிருந்து மூன்று முக்கியமான அடிப்படைகளை புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இஸ்லாமிய உலகை வந்தடைந்த கிரேக்க தத்துவமும் கிறிஸ்தவ இறையியலும் முஸ்லிம்களிடையே தோன்றிய பல்வேறு பிரிவுகளுக்கும் அவற்றுக்கிடையே தோன்றிய தர்க்கங்களுக்கும் காரணமாக அமைந்திருக்கின்றன. பிற்காலத்தில் கிரேக்க தத்துவத்திலிருந்து அளிக்கப்பட்ட விளக்கங்கள் அவர்களிடையே பெரிய அளவில் கருத்து வேறுபாடுகளை தோற்றுவித்துள்ளன. இரண்டு, கிரேக்க தத்துவத்துக்கும் இஸ்லாமிய கண்ணோட்டத்துக்கும் இடையே கருத்தொற்றுமையை ஏற்படுத்துவதற்காக செய்யப்பட்ட முயற்சிகள் கிரேக்க தத்துவத்தின் இயல்பை குறித்த, அது சிலை வழிபாட்டுடன் கொண்டுள்ள ஆழமான தொடர்பை குறித்த அறியாமையால் ஏற்பட்ட ஒன்றே ஆகும். கிரேக்க தத்துவம் புராணங்களால் நிரம்பியிருந்த சிலை வழிபாட்டின் தொட்டிலில்தான் வளர்ச்சி அடைந்தது. அது சிலை வழிபாட்டிலிருந்தும் புராணங்களிலிருந்துமே தம் அடித்தளங்களை பெற்றுக்கொண்டது. ஆகவே ஏகத்துவம் என்னும் அடித்தளத்தை கொண்டுள்ள இஸ்லாமிய கண்ணோட்டத்துக்கும் கிரேக்க தத்துவத்துக்கும் இடையே ஒற்றுமையை ஏற்படுத்த முனைவது வீணான ஒன்றே ஆகும். ஆனால் தத்துவவியலாளர்கள் ஒருபோதும் சிலை வழிபாட்டாளர்களாக இருக்க வாய்ப்பில்லை என்றே கிரேக்க தத்துவத்தில் ஈடுபாடு கொண்ட முஸ்லிம்கள் கருதினார்கள். அதனால்தான் தத்துவவியலாளர்களின் கூற்றுகளுக்கும் இஸ்லாமிய கொள்கைக்கும் இடையே ஒற்றுமையை ஏற்படுத்த முயன்றார்கள். இந்த முயற்சியே இஸ்லாமிய தத்துவம் அல்லது இஸ்லாமிய மெய்யியல் என்று அழைக்கப்படலாயிற்று. மூன்று, ஹலீஃபா உஸ்மான் அவர்கள் கொல்லப்பட்ட பிறகு இஸ்லாமிய உலகில் தோன்றிய பிரச்சனைகள் திருக்குர்ஆன் வசனங்களுக்கு அளிக்கப்பட்ட தவறான விளக்கங்களால் நியாயப்படுத்தப்பட்டன. கிரேக்க தத்துவமும் இறையியலும் அவர்களின் பல்வேறு வகையான கருத்துக்களை வலுப்படுத்தக்கூடியவையாக இருந்ததால் அந்த கருத்து வேறுபாடுகளின் நிழலில் அவை வளர்ச்சி பெற்றன. நாம் இவ்வகையான கருத்து வேறுபாடுகளையும் குழப்பங்களையும் முழுமையாக ஒதுக்கி வைத்துவிட்டு இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் அடிப்படைகளை உறுதியான திருக்குர்ஆனின் வசனங்களிலிருந்தே பெற வேண்டும். இந்த கருத்து வேறுபாடுகளை நாம் வரலாற்று ரீதியாகவே அணுக வேண்டும். மேற்கத்திய சிந்தனை பள்ளிகள், அதாவது வெஸ்டர்ன் ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்ஸ், தமக்கே உரிய தனித்துவமான வழியில் தம்மை அமைத்து கொண்டன. அவை ஆரம்பத்தில் சிலை வழிபாட்டுடன் கூடிய கிரேக்க தத்துவத்திலிருந்தே தமக்கானதை பெற்றுக்கொண்டன. பின்னர் இறுதியில் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக தம்மை ஆக்கிக் கொண்டன. இந்த சிந்தனை எழுச்சி காலம் தொட்டே, அதாவது ஆங்கிலத்தில் ரெனயசன்ஸ் காலம் தொட்டே கத்தோலிக்க திருச்சபையின் கண்ணோட்டங்களுக்கு முரண்பட்டே வந்தது. பின்னர் முழுக்க முழுக்க அது கத்தோலிக்க திருச்சபையின் எதிரியாகவே தம்மை ஆக்கிக் கொண்டது. திருச்சபையின் கொள்கைகள் ஒரு நாள் கூட உண்மையான கிறிஸ்தவத்தை பிரதிபலித்ததில்லை. சிலை வழிபாடு கொண்ட ரோமானியர்கள் கிறிஸ்தவத்துக்குள் பிரவேசித்ததால் அது கடுமையான சிதைவுக்கும் மாற்றத்துக்கும் உள்ளானது.
ரோமானியர்கள் தங்களின் சிலை வழிபாட்டை கிறிஸ்தவத்தில் புகுத்தினார்கள். திருச்சபை இந்த மாற்றங்களையும் இணைப்புகளையும் பல்வேறுபட்ட மக்களையும் சிந்தனை பள்ளிகளையும் ஒன்றிணைக்கும் பொருட்டு ஏற்றுக்கொண்டது. திருச்சபை இறைவனிடமிருந்து பெற்ற உண்மையான கிறிஸ்தவத்தை பிரதிபலிப்பதற்கு பதிலாக தமக்கென வகுத்து கொண்ட கண்ணோட்டங்களை பிரதிபலிக்க தொடங்கியது. பிழையான இந்த கண்ணோட்டங்களை திருச்சபை சுவீகரித்து கொண்டதன் விளைவு அவற்றை பாதுகாக்கும் பொருட்டு அவற்றை தவறென கூறிய அறிவியலாளர்களையும் ஆய்வாளர்களையும் தமக்கு எதிரிகளாக ஆக்கிக் கொண்டது. திருச்சபையின் கொள்கைகளுக்கு எதிராக கருத்து கூறிய அவர்கள் கடுமையாக ஒடுக்கப்பட்டார்கள். அவர்களை அடக்கி ஒடுக்குவதற்கு திருச்சபை தம்முடைய எல்லா அதிகாரங்களையும் பயன்படுத்தி கொண்டது. அந்த நாளிலிருந்துதான் மேற்கத்திய சிந்தனையானது அன்றைய நாளில் பரவியிருந்த திருச்சபையின் கண்ணோட்டங்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக மதங்கள் கூறும் கண்ணோட்டங்கள் அனைத்தையுமே எதிர்க்கத் தொடங்கியது. திருச்சபையின் மீது கொண்ட வெறுப்பு ஒட்டுமொத்த மதங்களுக்கும் எதிரான வெறுப்பாக உருமாறியது. மேற்கத்திய சிந்தனை தமக்கென புதிய சிந்தனை பள்ளிகளை உருவாக்கி கொண்டது. அதன் அடிப்படையான நோக்கம் மதங்களை நிராகரிக்க வேண்டும், திருச்சபையின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதாக ஆனது. இந்த புத்தகத்தை வாசிப்பவர்கள் முஸ்லிம்களாகிய நாம் மேற்கத்திய சிந்தனைகளையோ அதை போன்ற மற்ற சிந்தனைகளையோ இரவலாக பெற வேண்டியதில்லை என்பதை கண்டுகொள்வர். நாம் இந்த புத்தகத்தில் இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மைகளையும் அடிப்படைகளையும் நேரடியாக திருக்குர்ஆனிலிருந்தே பெறுவோம். மனித சமூகத்துக்கு அல்லாவின் வார்த்தைகள் அருளப்பட்ட போதும் அது அவனது வழிகாட்டலை பெற்றபோதும் இருந்த சமூக அரசியல் சூழல்களையும் அதற்கு முன்னர் அது எவ்வகையான வழிகேடுகளிலெல்லாம் தடுமாறி திரிந்து கொண்டிருந்தது என்பதையும் நம்மால் இயன்றவரை காணலாம். திருக்குர்ஆனிலிருந்தே நேரடியாக பெறும் நம்முடைய இந்த வழிமுறையில் அதனை முன் தீர்மானிக்கப்பட்ட மதிப்பீடுகளை கொண்டோ அறிவுபூர்வமான அல்லது உணர்வுபூர்வமான மதிப்பீடுகளை கொண்டோ அணுக மாட்டோம். திருக்குர்ஆன் அருளப்பட்டதன் நோக்கம் அல்லாஹ் நாடிய சரியான மதிப்பீடுகளை நிர்ணயிப்பதற்காகத்தான். அந்த மதிப்பீடுகளை கொண்டே மனிதனின் கண்ணோட்டங்களும் அவனது வாழ்வும் நிலை பெற வேண்டும். அவை அகிலத்தாரை விட்டும் தேவையற்ற மகத்துவமிக்க அல்லாவால் அருளப்பட்டவையாகும். மனிதர்கள் அறியாமை கால கண்ணோட்டங்கள், கொள்கைகள் என அனைத்து வகையான வழிகேடுகளிலிருந்தும் நீங்கி அல்லாஹ் ஒருவனிடமிருந்தே வழிகாட்டுதலை பெற வேண்டும். உறுதியான சத்தியத்துக்கு முன்னால் மனிதர்களின் யூகங்களும் அனுமானங்களும் எந்த பயனையும் அளிக்காது. எந்த வகையான தீர்மானிக்கப்பட்ட மதிப்பீடுகளை கொண்டும் இறைவேதத்தை மதிப்பிட முடியாது. நாம் நம்முடைய மதிப்பீடுகளை இறை வேதத்திலிருந்தே பெற்றுக்கொள்வோம். அந்த மதிப்பீடுகளை கொண்டே நம்மிடம் இருக்கும் கண்ணோட்டங்களையும் நிர்ணயங்களையும் மதிப்பிடுவோம். இதுதான் திருக்குர்ஆனிலிருந்து நாம் பெறக்கூடிய சரியான வழிமுறை.
இத்துடன் இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் தனித்தன்மை நூலின் இரண்டாம் பாகம் நிறைவடைந்தது. என்னோடு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.